வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு இந்த பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாத காலம், ரெண்டு மாத காலம் குருவுடைய அதிசார பெயர்ச்சின்னு சொல்லி, இப்போது இந்த அதிசார பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், எந்த மாதிரி மாற்றங்களை தரும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். மீன ராசியிலிருந்து நம்ம ஆரம்பிச்சுக்கலாம். இப்போது ஒரு கேவலம், அவமானம், மற்றவங்களை எவ்வளோ தூரத்துக்கு நம்மளை அசிங்கப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு பொருளாதார பற்றாக்குறை, குடும்பத்தில் எவ்வளோ தூரத்துக்கு நம்மளை ஊதாசீனப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு, சொந்த பந்தங்கள் நம்மளை எவ்வளோ தூரம் வெறுத்து ஒதுக்க முடியுமோ அந்த அளவுக்கு, இன்னும் நிறைய பிரச்சனைகளை பார்த்த ராசிக்காரர்களுக்கு யார் அப்படின்னாக்கா இந்த மீன ராசிக்காரர்களாக தாக்கும். கடந்த அஞ்சு ஆறு வருஷ காலமாகவே இது ஒன்றும் புதுசாக இவங்களுக்கு வரல. அடிபட்டு அடிபட்டு இவங்க பழகியிருப்பாங்க. ஒரு சாதாரண ஒரு பேச்சு இவங்ககிட்ட இருக்காது. ரொம்ப வன்மையான, ரொம்ப கடுமையான பேச்சுகளுக்கு ஆளாகி மனம் வெறுத்து போகிற நிலைமையில் நாம் என்னத்துக்கு இருக்கிறோம் அப்படின்னு ஒரு எண்ணங்கள் அவங்களுக்குள்ளேயே தோணக்கூடிய ஒரு நல்ல ராசி தான் மீன ராசி. அப்போது கஷ்டங்களையும் வேதனைகளையும் தாங்கிக்கூடிய ஒரே ஒரு சக்தி குரு பகவானுக்கு மட்டும் உண்டு. வாழ்க்கையினுடைய படிப்பினையை கொடுக்கக்கூடியது. இறுதி காலம் எப்படி இருக்கும், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள்லாம் எப்படி உங்களை மற்றவங்களை பேசுவாங்க, பொருளாதாரம் குறைஞ்சதுன்னா நீங்கள் என்ன கண்டிஷனில் உங்களை வச்சுருப்பாங்க, அதே பொருளாதாரம் இல்லைன்னா குடும்பத்திலையும் ம மனைவியாகட்டும் மகனாகட்டும் அப்பா அம்மாவாகட்டும் எந்த கட்டத்தில் உங்களை எடுத்துக்கிட்டு போவாங்க, உங்களுடைய பொருளாதாரம் வீட்டுக்கு வரல, எப்படி குடும்பம் நடத்துறது அப்படின்னு சொல்லி ஒரு கேவலமான அசிங்கமான நிலைமைக்கு உங்களை கீழே தள்ளியிருப்பாங்க. ஆனால் எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு உண்டு. எங்கேயாவது ஒரு பக்கம் நம்மளுக்கு நல்லது கிடைச்சிருமா அப்படின்னு தேடி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு ராசி இந்த மீன ராசியில் பிறந்தவங்க. இது வந்து எல்லாத்துக்கும் பொருந்திரும், நான் அப்படி இல்லை அப்படின்னு சொல்கிறது ஒரு சில இருக்கத்தான் செய்யும். ஏன்னா எல்லாத்துக்கும் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் அவங்களுடைய மற்ற கிரக அமைப்புகள் சரியாக இருந்தது அப்படின்னா நல்லா இருந்திருப்பாங்க. ஆனால் ஏகதேசம் என்னை நான் பார்த்த வரைக்கும் ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருக்கிற வகையில் மிக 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 ஒரு கஷ்டத்துக்கு ஆட்பட்டவங்க இவங்க தான். ஆரம்ப காலகட்டத்திலிருந்து கஷ்டம். ராகு நம்மளுக்கு மீன ராசியிலிருந்து பன்னெண்டாம் வரைக்கும் வந்துருச்சு. தேவையில்லாத அலைச்சல், வெளியூர் பயணம், பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத அலைச்சல், கை காசு செலவாகும். இது ராகு. அப்படியே இப்போது சனி, ஜென்மச்சனி. இதில் எந்த மாதிரி நடக்குது அப்படின்னு நம்மளுக்கே தெரியாது. எந்த விதமான அவமானங்கள் காலையில் நம்ம பட போகிறோம் அப்படிங்கிறது நம்ம ஒரு எய்ம் பண்ணவே முடியாது. அப்படி இருக்கக்கூடிய இந்த மீனராசி அன்பர்களுக்கு நாலாம் இடத்துல குரு, வீண் அலைச்சல், வண்டி வாகனங்கள் விரயமாகிறது, வீட்டுக்குள்ள ஒரு ஒரு பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு நெருக்கடி உண்டாகிறது, தன்னுடைய குழந்தைகளுக்கு திருமணம் திருமணம் சார்ந்த விஷயங்கள் பேசும்போது தடையாகிறது, தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் இல்லாமல் என்னதான் பாடுபட்டாலும் அதுக்குண்டான வருமானம் நம்மளுக்கு கிடைக்காம இருக்கிறது இந்த நாலாம் இடத்து குரு. இது ஓரளவுக்கு நம்மளுக்கு பரவாயில்லை அப்படின்னாலும் இந்த அதிசாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு மாத காலம், ஒன்றரை மாத காலம்னு எடுத்துக்கங்களேன், மிக பயனுள்ளதா. அடுத்த வரக்கூடிய அஞ்சாம் இடத்து குரு பயிற்சி, கடகத்துக்கு வரக்கூடிய குரு பயிற்சி என்ன செய்யுமோ அதைய இதுதான் உங்களுக்கு ஸ்டார்டிங். மனைவி மக்களோட வாழ்க்கையில் சந்தோஷமாக வீட்டில் கழியக்கூடிய நேரம், வீட்டில் ஒரு மங்கள சுபகாரியங்கள் நடக்கும், பல வகையான வாகன சுகங்கள் ஏற்படும், மிகப்பெரிய முக்கியஸ்தர்கள் பணக்காரர்களுடைய சிநேகம் உண்டாகும். நீ அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு வந்துடும். வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போட்டு ஜெயிச்சாங்க அப்படின்னு சொன்னால் மீனராசிக்காரங்களை சொல்லலாம். ஒரு சன்னியாசியாக போயிட்டா பரவாயில்ல, இந்த குடும்பத்தை இந்த மனுஷங்களை விட்டு எங்கேயோ ஒரு பக்கம் எங்கேயாவது ஒரு பக்கம் ஓடி போய் ஒரு இடத்துக்கு நிம்மதியாக கொஞ்ச நாள் இருப்போமா அப்படின்னு தான் மனசு எண்ணக்கூடிய அளவுக்கு இந்த உலகம் உங்களை கொண்டுட்டு வந்திருக்கும், சுற்றி இருக்கிற ஆளுங்க மூலியமாக.
கடன் ஈஸியாக கிடைச்சிருக்கும், ஆனால் கட்டவே முடியாது. ஏதோ ஒரு காரணத்துக்காக பதில் சொல்லி பதில் சொல்லி சமாளிச்சுட்டு வந்திருக்கலாம். இனி வரக்கூடிய நேரம் புதிய தொடர்புகள் மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரும். புத்திசாலித்தனம் இந்த சமயத்தில் நல்ல வேலை செய்யும். அறிவு திறன் வேலை செய்யும். அப்போ இது வரைக்கும் அறிவு கெட்டு போச்சா அப்படின்னு சொன்னால் மற்ற கிரகங்கள் மூலியமா அது கீழ் நோக்கி தள்ளப்பட்டதுன்னு சொல்லலாம், மேல் நோக்கி வராமல். ஏதோ ஒரு வேலை எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம், ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம், டக்கு டக்குன்னு அதில் கடன் ஆயிரும். ஒரு கடனை வாங்கி இன்னொரு கடன் அடைக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். இனி வரக்கூடிய காலம் நல்ல ஒரு பொன் பொருள் கை கூட கூடிய நேரம். ஆடை ஆபரணங்கள் கிடைக்கும், கௌரவம், அந்தஸ்து, மரியாதை, பதவி, இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். மற்றவங்க எப்படி உங்களுக்கு அவமானப்படுத்துனாங்களோ, எப்படி உங்க ஒரு நம்மளுக்கெல்லாம் இவங்க வந்து பேசணுங்கிறதே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய கீழே இருக்கக்கூடிய ஆளுங்க கூட நம்மளை வந்து மேலே ஏறி நின்று அசிங்கப்படுத்துறது, அந்த அளவுக்கு தன் மரியாதையை விட்டு தன் கௌரவத்தை விட்டு கீழே இறங்கி எங்கேயோ ஒரு பக்கம் ஒரு பயந்து ஒரு ஒதுங்கி கிடப்போம் இல்லை, அந்த மாதிரி ஒதுங்கி கிடந்தவங்களுக்கு நண்பர்கள் உதவுவாங்க, நல்ல ஒரு மரியாதை கிடைக்கும். ஏற்கனவே திருமணமாகாத தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கவங்களுக்கு நம்மளுக்கு திருமணமே நம்மளுக்கு தேவையா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு கூட இந்த சமயத்தில் திருமணமாகும். கார் வாங்கலாம், பழைய வண்டி கொடுத்துட்டு புது வண்டி வாங்கலாம். இந்த அஞ்சாம் இட குரு அப்படிங்கிறது மிகப்பெரிய நல்ல பலனை தடக்கக்கூடியதாக தான் இருக்குது இந்த சமயத்தில். இப்போ அஞ்சாம் இடத்துக்கு குரு பயிற்சி ஆச்சுன்னா இன்னும் பலம். ஏன்னா அதனுடைய ஒன்பதாம் பார்வை அப்படிங்கிறது குருவுக்கு நூறு சதவிகிதம் நல்ல பலனை கொடுக்கக்கூடியது தான். உடல்நல சரியில்லாமல் இருந்தாலும் சரி, எந்த ஒரு புகழும் நம்மளுக்கு கிடைக்காம இருந்தவங்களுக்கு திடீர்னு ஒரு புகழ் கிடைக்கக்கூடியது. குழந்தை பாக்கியம் இல்லாமையே இருந்தவங்களுக்கு இந்த சமயத்தில் குழந்தை பாக்கியம் உருவாகிறது. படிப்பு, சின்ன வயசு பசங்களுக்கு படிப்பில் மந்தமாக இல்லை படிப்பு நம்மளுக்கு வராது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு தெளிவான ஒரு ஒரு புரிதல் ஏற்பட்டு படிப்பு நல்லா நம்மளுக்கு வந்துடும். எல்லாரும் நம்மளை பற்றி அலட்சியப்படுத்தினவங்களை பார்த்தோம் அப்படின்னா இந்த சமயத்தில் இவங்ககிட்ட போய் கேட்டால் ஏதாவது ஒரு பதில் சொல்லுவாங்களா அப்படின்னு திடீர்னு ஒரு எதிர்பார்க்காத புகழ் நம்மளுக்கு வந்து சேரும். இது வரைக்கும் மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆட்பட்டு இருந்தவங்களுக்கு அந்த மன உளைச்சல் தீரும். வீடு வாங்க முடியலை, நம்ம சொந்த வீட்டில் ஒரு இடத்துல குடியிருக்க முடியலன்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு வீடு வாங்கக்கூடிய யோகம். புதுசாக ஒரு பதவி உங்களை தேடி வரும். எவ்வளோ தூரத்துக்கு உங்களை அசிங்கப்படுத்தினாங்களோ அவங்கெல்லாம் உங்களை தேடி வருவாங்க. உங்களுடைய வாக்கு பலிதமாகும். தொழிலில் ஒரு நல்ல வளர்ச்சி ஏற்படும். உடலில் ஏதாவது சுகம் இல்லாமல் இருந்ததுன்னா மருந்து மாத்திரை எடுத்துக்கிட்டுன்னா பூரண குணமாகும்.
கொஞ்சம் இந்த சமயத்தில் நம்மளுக்கு அலைச்சல் இருக்கும். ஏன்னா சனியோடைய அந்த சனியோடைய தாக்கமும் இருந்து ச பன்னெண்டாம் இடத்துல ராகு நிற்கிறது, வெளியூர் அலைச்சல், வெளிநாட்டு ப பயணம், அது தேவையில்லாத அலைச்சலாக இது வரைக்கும் இருந்திருக்கலாம். அங்கே போயிட்டு திரும்பி சும்மாவே நம்ம திரும்பி வந்திருக்கலாம். வெட்டி அங்கிருந்து போனோம், இருக்கிற கை காசு ஒரு ஆயிரம் ஐநூறும் காலியாகி போச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருக்கலாம். இனி வரக்கூடிய காலம் அந்த பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து உங்களுடைய திறமை என்ன அப்படின்னு மற்றவங்களுக்கு தெரியறதுக்கு ஆரம்பிக்கும். உங்களுடைய குணம் என்ன, அதாவது பொதுவாக இந்த மீனராசிங்க பார்த்தீங்கன்னா தனக்காக வாழவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஜோதிட சாஸ்திரம் அப்படித்தான் சொல்லுது. மீனராசிக்காரங்க தனக்காக வாழ மாட்டாங்க, மற்றவங்களுக்காக. யாருக்கு? மனைவி, மக்கள், அண்ணன் தங்கச்சி, கூட பிறந்தவங்க, இதில் இவங்களுக்கு ஆக வேண்டிய இவங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி தன் வாழ்க்கையில் எதுவுமே சேர்த்து வச்சிருக்க மாட்டாங்க. இனி இவங்களுக்கு செஞ்ச புண்ணியங்கள் எல்லாமே திரும்ப கிடைக்கக்கூடிய நேரம். நீங்கள் என்னென்ன புண்ணியங்கள் ஒரு குண்டூசி எடுத்து நீங்கள் ஒருத்தருக்கு உபயோகமாக கொடுத்துருந்தாலும் அது பத்து மடங்காக உங்களுக்கு சேரும். இது வரைக்கும் நான் உதவி பண்ணிக்கிட்டே இருக்கேன், எனக்கு எந்த வித நல்லதும் நடக்கலை, எனக்கு எந்த வித சுபமும் சுபகாரியங்களும் நான் என் வாழ்க்கையில் நடக்க மாட்டேங்குது, திரும்ப திரும்ப கோயிலுக்கு போயிட்டே இருக்கோம், ஒரு தெய்வமும் என்னை கண்டுக்க மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்த, வேதனைப்பட்டுட்டு இருந்த அத்தனை மீனராசிக்காரர்களுக்கும் குலதெய்வம் வீடு தேடி வரும். அந்த தெய்வம் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்குது. இனி வரக்கூடிய காலம் நீங்கள் நினச்சதெல்லாம் கிடைக்கும். அந்த தொழிலில் வில்லங்கங்கள், விவகாரங்கள், பணப்பற்றாக்குறை, முதலீடு பண்ணாமல் தொழில் நிற்கிது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் தொழில் ப இந்த சமயத்தில் முதலீடு பண்ணிக்கலாம். அதுக்குண்டான பொருளாதார வரவு கிடைக்கும். ஒரு எதிர்பார்த்த எதிர்பார்க்காத ஒரு புகழ் கிடைக்கும். அப்போது இந்த அஞ்சாம் இடத்துல குரு வர்றது அப்படிங்கிறது மிகப்பெரிய யோகம் இந்த மீனராசிக்கு. இனிமே தான் மீனராசிக்காரங்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்னு மற்றவங்களுக்கு புரியறதுக்கு ஆரம்பிக்குன்னு சொல்லலாம். இது நூறு சதவீதமாக சரியாக போயிருமா அப்படின்னா நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சில சாதக பாதகங்களை ஏற்படுத்தும். அப்போது ஜாதகத்தில், உங்களுடைய ஒரிஜினல் ஜாதகத்தில் உங்களுடைய கிரக அமைப்பு எப்படின்னு பார்த்து இந்த வரக்கூடிய குருவோடைய அதிசார பயிற்சியும் அதுக்கடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வரக்கூடிய கடகராசிக்கு பயிற்சி ஆகிறதும் எப்படி இருந்தாலும் கஷ்டங்களை நிச்சயமாக குறைச்சிரும். பலருக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.